அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய NEET Physics by Arun அப்படிங்கிற இந்த வீடியோ சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய காணொலியில நம்ம இயக்கவியல் அப்படிங்கிற பாடத்துல ஆங்கிலத்துல Kinematics அதில் ஒரு கேள்வி, மல்டிபிள் சாய்ஸ் கேள்வி வந்து பார்க்க போகிறோம். என்ன கேள்வி அப்படின்னு சொன்னா, ஒரு கார் ஓய்வு நிலையிலிருந்து துவங்கி 5 மீட்டர் பெர் வினாடி ஸ்கொயர், மீட்டர் பெர் செகண்ட் square சொல்றோம் இல்லையா, என்ற வீதத்தில் முடுக்கம் அடைகிறது. நான் metre square sorry metre per second ஸ்கொயர்னாலே முடுக்கம் தான் இல்லையா. காரில் அமர்ந்துள்ள ஒருவர் ஜன்னல் வழியாக t = 4 வினாடி, அதாவது கார் கிளம்பி 4 வினாடி கழித்து என்ற நேரத்தில் ஒரு பந்தினை கீழே போடுகிறார். அப்ப t = 6 வினாடி எனும் நேரத்தில், அதாவது ஒரு போட்டு ஒரு 2 செகண்ட் கழிச்சு எனும் நேரத்தில் பந்தினுடைய திசை வேகம் மற்றும் முடுக்கம் இவற்றின் மதிப்புகள் யாவை? முதல்ல காரினுடைய திசை வேகமே நமக்கு தெரியாது. ஆனா அவங்க கேட்டுக்கிறது வந்து பந்தினுடைய திசை வேகம் மற்றும் முடுக்கம் இவற்றின் மதிப்புகள் யாவை? புவியீர்ப்பு முடுக்கம் ஜி இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து 10 மீட்டர் பெர் செகண்ட் ஸ்கொயர் அப்படிங்கிற ஒரு வேல்யூவையும் கொடுத்திருக்கிறாங்க. சரி, இந்த கேள்வி NEET தேர்வுல 2021ஆம் ஆண்டு கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. கொஞ்சம் லென்த்தியான கேள்விதான், எப்படிங்கிறத பார்க்கலாம். 4 தெரிவுகள் விடைகள் கொடுத்திருக்காங்க. நம்பர் 1 வந்து 20 மீட்டர் பெர் செகண்ட் திசை வேகம், 5 மீட்டர் பெர் செகண்ட் ஸ்கொயர் இது முடுக்கம். அதே மாதிரி ரெண்டாவது அதே 20 மீட்டர் பெர் செகண்ட் முடுக்கம் வந்து 0. அப்புறம் மூணாவது 20 × √2 மீட்டர் பெர் செகண்ட் முடுக்கம் திரும்பவும் 0. நாலாவதுல வந்து திசை வேகம் வந்து 20 × √2 மீட்டர் பெர் செகண்ட் முடுக்கம் வந்து 10 மீட்டர் பெர் செகண்ட் ஸ்கொயர் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. எப்படி இந்த கணக்கு போடுறது பார்க்கலாமா? இப்போ முதல்ல காரின் திசை வேகம் என்னன்னு பார்க்கிறோம். ஏன்னா கார்ல இருந்து அதை கீழே போடும் பொழுது அந்த மொமெண்ட்ல அந்த ஹரிசான்டல் டைரக்ஷன்ல ரோட்டு மேலதான் கார் போகும் இல்லையா, அதனுடைய பந்தினுடைய திசை வேகமும் அதே தான் இருக்கும். சரி, எப்படிங்கிறத பார்ப்போம். 4 வினாடியில் காரின் திசை வேகம் எவ்வளவு பார்க்கலாமா? ஓய்வு நிலையிலிருந்து துவங்கி 5 மீட்டர் பெர் வினாடி ஸ்கொயர் என்ற வீதத்தில் முடுக்கப்படுகிறது. நமக்கு லாஸ் ஆஃப் மோஷன், அதாவது ஈக்குவேஷன்ஸ் ஆஃப் மோஷன், முதலாம் இயக்க சமன்பாட்டின்படி v is equal to u plus at. Vங்கிறது என்னது சார்? இறுதி திசை வேகம், 4 வினாடியில் எவ்வளவுங்கிறது. Uங்கிறது என்னது? தொடக்க திசை வேகம். தொடக்க திசை வேகம் எவ்வளவு சார்? U எவ்வளவு? 0 மீட்டர் பெர் செகண்ட். ஏன் சார்? ஓய்வு நிலையில் இருந்து, அப்ப 0 தானே. அப்புறம் A முடுக்கம் அது கூட கொடுத்துருந்தாங்க. டி வந்து 4 செகண்ட். சரியா? 4 செகண்ட் தான் நம்ம பார்க்கலாம். முடுக்கம் அது அடுத்த இதுல வருது. இப்போ யூனா என்னன்னு பார்த்தோம், டீனா எவ்வளவு வேல்யூன்னு பார்த்தோம். முடுக்கம் A is equal to 5 metre per second. இப்போ மதிப்புகளை பிரதியிட V is equal to U plus AT. V என்னுடைய மதிப்பு பார்க்க போகிறோம். U எவ்வளவு? 0 பார்த்தாச்சு, ஓய்வு நிலை. முடுக்கம் A எவ்வளவு? 5 மீட்டர் பெர் செகண்ட் ஸ்கொயர். அப்புறம் இது என்னது? டைம் எவ்வளவு? 4 வினாடி. ஸோ 5 4 20 மீட்டர் பெர் செகண்ட். ஆக 4 வினாடியில் காரின் திசை வேகம் 20 மீட்டர் பெர் செகண்ட். புரிஞ்சுதா? அடுத்து கீழே போடப்பட்ட பந்தின் இயக்கம். இது வரைக்கும் காரை தான் பார்த்துருக்கோம், பந்தை இப்பதான் பார்க்க போறோம். 4 வினாடியில் பந்து காரில் இருந்து கீழே போடப்படுகிறது எனில் பந்தின் திசை வேகத்தினுடைய கிடைமட்ட கூறு, பந்து கீழ் நோக்கி போகுது, பட் இருந்தாலும் வெலாசிட்டி திசை வேகம்னு சொல்லும்போது அதுக்கு ஹரிசான்டல் காம்போனன்ட் கிடைமட்ட கூறு இருக்கும், அதே மாதிரி செங்குத்து குத்து திசை வெர்டிக்கல் காம்போனன்ட் அது இருக்கும். ஸோ அப்போ அது கீழ் நோக்கியதா இருக்கும். சரி, இப்போ பந்தின் திசை வேகம் கிடைமட்ட கூறு வந்து அதே தான் 20 மீட்டர் பெர் செகண்ட் தான். வி அது வந்து கிடைமட்ட கூறுங்கிறதுனால எக்ஸ் அச்சு வி எக்ஸ்ன்னு போட்டிருக்கோம். ஸோ காரினுடைய திசை வேகத்தின் கிடைமட்ட கூறு Vx is equal to 20 metre per வினாடி. அதாவது காரின் திசை, மன்னிக்கவும், பந்தினுடைய திசை வேகத்தின் கிடைமட்ட கூறு Vx is equal to 20 metre per வினாடி. ஆக இது காரின் திசை வேகத்துக்கு சமமாக இருக்கும். அதனாலதான் இந்த மதிப்பு போட்டிருக்கோம். சரி, இப்ப கீழ்நோக்கிய திசையில், அதாவது வெர்டிக்கல் மோஷன் சொல்றோம் இல்லையா, பந்தின் இயக்கம் எப்படி? கீழே போடப்பட்ட பின் பந்து புவியீர்ப்பு முடுக்கத்தால் கீழ் நோக்கி செல்லும். அப்ப புவியீர்ப்பு முடுக்கம்னு சொல்லும் பொழுது அந்த பந்தினுடைய முடுக்கம் ஒய் திசையில் என்ன இருக்கும்? அது புவியீர்ப்பு முடுக்கம் ஜி. அது கணக்குல 10 மீட்டர் பெர் செகண்ட் ஸ்கொயர் கொடுத்திருக்காங்க. அப்படின்னால என்ன அர்த்தம்? நமக்கு கேட்ட இரண்டு கேள்விகள்ல ஒரு கேள்விக்கு விடை கிடைச்சிருக்குது. பந்தின் முடுக்கம் திசை வேகம் தான் இங்க கண்டுபிடிக்கணும். ஓகே, இது 10 மீட்டர் பெர் செகண்ட் ஸ்கொயர். சரி, அப்புறம் கீழ் நோக்கிய திசையில் பந்தின் தொடக்க திசை வேகம் சுழியாகும். ஏன்னா கிடைமட்ட கூறு தான் 20 மீட்டர் பெர் செகண்ட், கீழ் நோக்கிய வேகம் வந்து இனிமே தான் நம்ம கண்டுபிடிக்க போறோம். தொடக்க திசை வேகம் சுழி. ஆனா நமக்கு 6 வினாடி தொடக்க திசை வேகம்னா என்ன சார் அர்த்தம்? 4 செகண்ட்ல எவ்வளவுங்கிறதான். நமக்கு பார்க்க வேண்டியது 6 செகண்ட்ல எவ்வளவு இல்லையா சார்? அதானே கேட்டிருக்காங்க சார். சோ தொடக்க திசை வேகம் ஏன் சார் சுழி? பந்து வந்து போடப்பட்டது, எரியப்படவில்லை, எரியல, அப்படியே டிராப் பண்ணியிருக்கோம், அவ்வளவுதான். சரி, 6 வினாடியில் பந்தின் திசை வேகம் கீழ் நோக்கி. இந்த 6 வினாடியை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்? பந்து போட்ட பின்பு 6 - 4 2 வினாடி தான். சரியா? இப்போ அந்த 2 வினாடிகளில் தன்னுடைய கீழ் நோக்கிய திசையில பயணம் எப்படி இருந்தது? விஒய். விஒய்ங்கிறது என்னது சார்? கீழ் நோக்கிய திசையில் டவுன்வர்ட் டைரக்ஷன் பந்தினுடைய இறுதி திசை வேகம். யூஒய் என்ன சார்? தொடக்க திசை வேகம். U V is equal to U plus AT, அதே கணக்கு தான். ஏன் சார் டி டேஷ் போட்டிருக்கு? ஏற்கனவே t is equal to 4 second போட்டோம். இப்போ t dash is equal to 6 - 4 is equal to 2 second. T dash 2 second. AY எவ்வளவு சார்? முதல்ல தெரியும், 10 மீட்டர் பெர் செகண்ட். இப்போ யூஒய் வந்து 0 தான். ஏன்னா கீழ் நோக்கி அப்பதான் டிரா பண்றாரு, அதனால அந்த தொடக்க திசை வேகம் வந்து 0. இப்ப மதிப்புகளை பிரதியிட Vy is equal to தொடக்க திசை வேகம் Uy is equal to 0, அப்புறம் AYக்கு பதிலாக 10, T டேஷுக்கு பதிலாக 2. ஸோ 2 × 10 20 மீட்டர் பெர் செகண்ட். ஸோ இது கீழ்நோக்கிய திசை வேகம். ஆக கிடைமட்ட கூறு அது ஒரு 20 மீட்டர் பெர் செகண்ட், கீழ்நோக்கிய கூறு வெர்டிக்கல் காமன் அது ஒரு 20 மீட்டர் பெர் செகண்ட். அப்போ ரிசல்டன்ட் வெலாசிட்டி தொகுபயன் திசை வேகம்னு தமிழ்ல சொல்லுவோம். அது எவ்வளவு sir? V is equal to படிச்சிருக்கிறோம் root of Vx square plus Vy square. Vx square எவ்வளவு சார்? Vx எவ்வளவு சார்? 20. அப்ப 20 ஸ்கொயர். Vy எவ்வளவு சார்? அதுவும் 20, 20 ஸ்கொயர். அப்ப that is equal to V is equal to வர்க்கமூலம் 400 பிளஸ் 400. இது எப்படி சார் எழுதலாம்? 2 × 4, 400 பிளஸ் 400 800, அது 2 × 400. எதுக்கு சார் அப்படி எழுதணும்? ஏன்னா 400 என்னுடைய வர்க்கமூலம் நமக்கு ஈஸியா தெரியும். 20, 20 × 20 400 இல்லையா? 20. அப்போ அந்த 400 வெளியே எடுத்தா 20 ஆகும், பாக்கி ஸ்கொயர் ரூட் 2 மட்டும், ரூட் ஆஃப் 2 மட்டும் வரும். அப்போ 20 × √2 மீட்டர் பெர் செகண்ட் என்பதுதான் அந்த காரில் இருந்து போடப்பட்ட பந்தினுடைய திசை வேகம். மொத்தத்துல 6 வினாடிக்கு பிறகு, போடப்பட்ட பிறகு 2 வினாடிக்கு பிறகு திசை வேகம் கண்டுபிடிச்சாச்சு. முடுக்கம் எவ்வளவு சார்? முதலே கண்டுபிடிச்சோம், AY is equal to 10 metre per second. So அந்த அடிப்படையில நமக்கு காரிலிருந்து போடப்பட்ட பந்தினுடைய திசை வேகம் 6 வினாடி கழித்து, மொத்தத்துக்கு 6 வினாடி, போட்டபடி 2 வினாடி, 6 வினாடி பந்தின் திசை வேகம் மற்றும் முடுக்கத்தின் மதிப்புகள் முறையே 20 × √2 மீட்டர் பெர் ஸ்கொயர், இது திசை வேகம், 10 மீட்டர் பெர் செகண்ட் ஸ்கொயர் என்பது எனது முடுக்கம். சரியா? இந்த கணக்கு கொஞ்சம் லென்த்தியான கணக்கா இருக்கு. ஒரு நிமிஷத்துல போட முடியுமான்னா சந்தேகம். சில கணக்குகள் வந்து ஒரு நிமிடத்துக்குள்ளாகவே போட்டு விடலாம். அதையெல்லாம் மேக்கப் பண்ணி இது கூட கொஞ்சம் நேரம் டைம் ஆனாலும் பொதுவாக இந்த கணக்கை போட வேண்டும். ஓகேயா? சரி, இது வரைக்கும் இதுல கிட்டத்தட்ட இது 12வது கணக்கு. இன்னும் அடுத்த ஒரு கணக்கு கூட நம்ம இதே இயக்க விதிகள் அப்படிங்கிற இயக்கவியல் அப்படிங்கிற பாடத்துல நம்ம பார்க்க போகிறோம். அடுத்த காணொளி காணும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.